ரஷ்யா மற்றும் பெலாரஸ் ராணுவங்கள் இணைந்து இரண்டாவது நாளாக போர் ஒத்திகை மேற்கொண்டன. ஜாபாட் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த போர் ஒத்திகையானது இரு நாடுகளிலும் உள்ள பால்டிக் மற்றும் பேரண்ட்ஸ் கடல் பகுதியில் நடைபெற்றது. ரஷ்யா யுக்ரைன் போர் நடைபெற்று வரும் நிலையில் இரண்டு நாட்டு இராணுவத்தின் திறன்களை மேம்படுத்துதல், போர் யுக்திகளை வலுப்படுத்துதல் உள்ளிட்டவை பற்றி இதில் ஒத்திகை செய்யப்பட்டதாக ரஷ்ய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.